தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ தனுசு ராசி ஆகஸ்ட் மாதம் ராசி பலனை பார்த்துடலாம். குரு பலன் நேருக்கு நேர் இருக்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி தாங்க. ஒரு உடலை வந்து மனசையும் உடலையும் பார்க்கக்கூடிய ரெண்டு சுபகிரகங்களால் முகத்தில் வந்து உங்களுக்கு தனி பொலிவு இருக்கும். குடும்ப வாழ்க்கை பொதுவாக சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ரெண்டு சு சுபகிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனால எந்த வித குறையும் இருக்காது. சனி வக்கரகதி வேற உங்களுக்கு மிகப்பெரிய யோகம்தான். ஏன்னா மூணாம் இடத்துல வர மாதிரி அர்த்தம். ஆல்ரெடி குருவும் சுக்கிரனும் ஏழாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம். சனி வக்கரமாகி மூணாம் இடத்துல வர்றதுக்கும் ஒரு நல்ல விஷயம். ஒன்பதாம் இடமான சூரியன் வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. அது வந்து எட்டுல இருந்தாலும் நட்பு வீட்டில தான் இருக்கிறாரு. என்ன சூரியனுடைய காரகத்துவத்தால உங்களுக்கு பெருசா வந்து அந்த லாபம்ன்றது பெருசா இருக்காது. அரசாங்க ரீதியா ஒரு லாபம் பார்க்கறது வாய்ப்பு இல்லை. புதன் எட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் லைன்ல ஏதாவது ஒரு சின்ன சிக்கலாவது ஃபேஸ் பண்ணுவீங்க. சூரியன் வந்து பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி ஆகிடுறாரு. இருந்தாலும் அங்க வந்து தன்னுடைய முதல் அந்த ஆகாத கிரகத்தோட வந்து க்ளோஸாக போகும்போது அந்த பாக்கியத்தை வந்து கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சிரமத்தை, அந்த பாக்கியம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடை இருக்க தான் செய்யும். ஏன்னா வந்து கேதுவோட இணையும் போது அவர் தன்னுடைய இயல்பை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துருவார். தன்னுடைய இயல்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கும் போது அவரால் வந்து முழுவதாக செயல்பட முடியாது. அதனால சூரியன் வந்து தன்னுடைய வீட்டில் ஆட்சியாக இருந்தாலும் சூரியனோட காரகத்துவ விஷயம் கொஞ்சம் மங்களாக தான் இருக்கும். பஞ்சமாதிபதி பத்துல இருக்கிறதுனால தொழில் யோகம் வந்து ஓரளவு கொஞ்சம் பிளசண்டாக தான் இருக்கும். வக்கர சனி தான் வந்து செவ்வாயை பார்க்குறாரு. அதனால வந்து தொழில் வந்து ஓரளவு உங்களுக்கு நல்லபடியாக தான் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மூணுல இருக்கிற ராகு உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிட்டு இருக்கிறாரு, புரியுதுங்களா? ஒன்பதுல பாக்கியத்துல இருக்கிற கேது வந்து பெருசா வந்து இந்த மாசம் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். ஏன்னா அவர் சூரியனை கிரகணப்படுத்தும் போது அந்த பாக்கியஸ்தானத்துக்கு உண்டான கெடுதல் வந்து அங்கே நடக்கும். பதினஞ்சு அந்த பதிமூணு நாள் மட்டும் பதினஞ்சு நாள் மட்டும் கிட்டத்தட்ட கேதுவோட சூரியன் அந்த சேர்ற அந்த டிகிரி டைம்ல மட்டும் கொஞ்சம் நமக்கு சாதகமெல்லாம் இருக்காது. தந்தை வழி உறவு வந்து இந்த மாதம் பெருசாக வந்து நீங்கள் சாதகமாக எதிர்பார்க்க முடியாது. தந்தை வழி உறவும் அரசாங்க ரீதியான உதவிகளும் பெருசாக வந்து எதிர்பார்க்க முடியாத மாதம்தான். ஏன்னா எட்டுல வந்து சூரியன் ஃபர்ஸ்ட் மறைகிறாரு, ஒன்பதுல வந்தாலும் கிரகணம் ஆகிறாரு. கிரகணம் அவரால் வந்து அந்த கேது வந்து ரிலைவ் ரிலீஃப் ஆகி வெளியே வர வரைக்கும் வந்து அந்த காரகத்துவம் வந்து உங்களுக்கு சாதகமாக வராது.
எல்லாத்துக்கும் மேல குரு சுக்கிரனும் உங்களை ராசி ராசியான உங்க உடலை பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த பாக்கியாதிபதியோட கிரகணம் வந்து உங்களுக்கு பெருசா பாதிக்கலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா சனி வேற வக்கரமும் ஆயிட்டாரு, குரு சுக்கிரன் சேர்ந்து உங்களோட ராசியை பார்க்குறாங்க, உங்க உடலை பார்க்குறாங்க. மூணுல இருக்கிற ராகு ஆல்ரெடி சாதகம் தான். பத்துல இருக்கிற செவ்வாயும் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்பாங்க. அதனால வந்து பத்துல இருக்கிற செவ்வாயும் உங்களுக்கு எல்லாமே சாதகத்தை தான் கொடுக்குறாரு. பெருசா நெகட்டிவா பேசுறதுக்கு ஒண்ணுமே இங்க ஒன்றும் பெருசா இல்லை. தந்தை வழி உறவும் அரசாங்க ரீதியில மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், புரிஞ்சுங்களா? அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் வந்து கொஞ்சம் எட்டுல இருக்கிறதுனால தொழில் ரீதியா வந்து பெரிய பூஸ்ட்னு சொல்ல முடியாது, அப்படியே ஓடிட்டு இருக்கும். ஏன்னா குருபலன் வந்து ராசிக்கு இருக்கிறதுனால ஓரளவு அப்படியே ஓடிட்டு இருக்கும். அவரும் வந்து கிட்டத்தட்ட இந்த மாசம் லாஸ்ட்ல வரும்போது அடுத்த மாசம் வந்து உங்களுக்கு தொழில் வந்து உங்களுக்கு ஓரளவு சிறப்பா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சூரியனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெருசா உங்களுக்கு பெருசா லாபம் இல்லாம இருக்குது. மற்றபடி எல்லா கிரகமுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. தொழில் ரீதியாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகம் தான். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபதுலேருந்து இருபத்தி மூணு மாத கடைசியில தான் வருது. அந்த நாட்களில் வந்து ஓரளவு வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆளாகாமல் பிரச்சனைகளுக்கு வந்து இடம் கொடுக்காம அமைதியாக நீங்கள் போனீங்கனாலே இந்த மாதம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவே போயிடும். பெருசாக வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ராசிநாதன் வந்து குரு நேருக்கு நேர் ராசியாக பார்த்துடுறாரு. உங்களே பார்த்துட்டு இருக்கிற குரு வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனுக்கும் வழிகாட்டுவார். அதனால எல்லா கிரகமும் சப்போர்ட் பண்றதுனால நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா போகும், வெற்றி உங்களுக்கு தான். நன்றி, வணக்கம்.